உள்ள போவீங்கண்ணா.
கருப்பசாமி அப்படியே கொஞ்சம் குளிர் அடிக்க இடத்துக்குள்ள வந்துட்டேன். ஊட்டி எல்லை கூடலூர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு வடபால் சென்று பார்த்தால் அழகான ஒரு புற்றம்மன் கோயில் இருக்கு.
காளியம்மன்
இருக்கா? ஆனா அந்த அம்மனுடைய சக்தியில தான் உங்க எல்லையே இருக்கு. அங்க முனீஸ்வரன் ஒரு சாமி சடை விரித்த ஒரு ஒரு தாளு அந்த இடையில ஓடுதாரு, சாடுதாரு, பாடுதாரு. இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள உன் பிள்ளையால மன வருத்தமும் கஷ்டமும் இருக்கு. உண்மையா இல்லையாடா? அந்த பிள்ளைய சீர்திருத்தி தெளிவு பண்ணி தந்துட்டா நீ நல்லா இருவ. வேற என்ன வேணும்?
கோர்ட்டு கேஸ் ஆடிடுச்சு.
கால் வந்துட்டு வாங்க. மர்மமா ஒரு குற்றம் வந்து சேர்ந்து மாயமா ஒரு வளாகத்துக்குள்ள விழுந்து இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு ஆடிக்கிட்டு இருக்கு. அதுல அவனை ஜெயிச்சு கொண்டு வந்துருந்தேன். இந்த ஒரு சான்ஸ் தான் என்னால் உங்களுக்கு காப்பாற்ற முடியும். அடுத்து அவனுடைய நண்பன்கிட்ட போக விடாம காப்பாற்றி வெற்றி ஆக்கி தரேன். இந்தா நல்லா
சார். மருமக
ஜெயிச்சாச்சு. மருமகா வேணுமா வேண்டாமா?
நல்ல மாதிரி இருந்தால் ஒன்று சார்.
கொஞ்சம் பொறுமையா இருந்ததுக்காக மூணு மாதம் டைம் இருக்கு. நிதானமா இருங்க, ஜெயிச்சு தரேன். கருப்பசாமி ஊட்டி கால் வந்துட்டு வா. அண்ணன் தங்கை உறவு முறை வள என்ன வேணும் மகளே?
எங்கள் அண்ணன் உடம்பு சரியில்லாம.
நான் என்ன பாட்டு பாடினேன் இப்போ? அண்ணன் தங்கை உறவு முறை. ஏன்னா உனக்குன்னு யாருமே கிடையாது. உண்மையா இல்லையா? கல்யாணம் முடிச்சிருக்கியா? இல்லல்ல. அண்ணனை மட்டும் வச்சு தான் அந்த உலக வாழ்க்கையே நடக்கு. அவனுடைய உடல்நிலைகளையும் நல்லாக்கணும். அங்கே ஒரு உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றி தரணும். கால் வந்துட்டு அப்படி இல்லை, மந்திரமாயத்தால் எதுவுமே நடக்கலை. இயற்கையாக நடந்தது தான், கிரக கோளாறால நடந்தது தான். அதனால் அதில் எந்த ஒரு குழப்பமும் வராது, ஆபத்து வராது. இந்தா கொண்டு போய் வை, காப்பாற்றி தரேன். உன் உடல்நிலைகளுக்கு பங்கம் இல்லாமல் வாழ வச்சு தரேன். நல்லா போயிட்டோம். கருப்பசாமி ஆமாம் அப்படியா? சரி கேட்டு பார்க்குறேன். ஆம்பூர் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் எல்லைக்குள்ள முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. ஆனா அந்த இடத்துல இருக்கிறவன் உன் இடத்த வாங்கணும், அப்படி இல்லைன்னா அவன் இடத்த நீ வாங்கணும்னு போட்டி போட்டு அலைதான். இதுதான் அங்க நடக்கிற உண்மை. அதனால அவனை உன்னுடைய சொல்லுக்கு உட்பட வச்சு ஒரு விலையை வச்சு நான் வாங்கி வெற்றியாக்கி தரேன், நல்லாக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ. அடுத்து ஒரு ஆம்பளை பையன் வேணும். அவன் மனநிறைவோடு என்கிட்ட வந்து கேட்கும் பொழுது நான் கொடுப்பேன். போயிட்டு வாங்க. அதானே உண்மை. என்ன கருப்பசாமி? ஆமா, அதே ஆம்பூர் எல்லை. வாங்கப்பா, கால் வந்துட்டு வரலாம். போய் பார்த்தோம்பா. அந்த எல்லையில இருந்து என் தங்கை சக்தி சுரூபம் படைத்த அம்மனுடைய வீடு உன்னுடைய வீடு. அவளுடைய அருளாசி நீ நினைத்து வணங்கும் பொழுதெல்லாம் இரவில் சில காட்சிகள் கிடைக்கும். அந்த காட்சிகளை முன்னிலையாக வைத்து மறுநாள் நீ என்ன செஞ்சாலும் அவளுடைய துணை உண்டு. இதுவரை இருந்த தெய்வம் இப்ப நம்மளை விட்டு போயிடுதுன்னு ஒரு சந்தேகத்துல வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். ஒரு பிள்ளையனுடைய வாழ்க்கையில ரெண்டு கட்டா நிலை தோன்றிருக்கு. அதை தெளிவாக்கி உருப்படியா வாழ வச்சா போதும்ல? சரி, வேற என்ன வேணும்?
என் மனசு பசங்க எவ்வளோ
வெற்றியாக்கி தரேன். செல்வாக்காரு நல்லா இருந்துடும். தெளிவு கிடைக்கல, அவன் மனசை மாத்தணும், என் இடத்தை எனக்கு உறுதியாக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டுவான். வாடா உருவா, இந்தா உருவாகி இருப்பாய், திருவாகி இருப்பாய், கருவாகி இருப்பாய். அந்த இடத்துல கொண்டு இந்த கனியை போடு, உனக்கே எல்லாம் கிடைக்கும், வெற்றியாவாய்.
அம்மாவுக்கு உடம்பு
கண்ணை முடிக்கா, எரிச்சு நடக்க வைக்க நல்லா இருக்கு. அடுத்த பார்ப்போம். அவ்வளவுதான். அதே தஞ்சை மாவட்டம் உடன் பிறந்தவர்களுக்கும் எனக்கும் உள்ள உளைச்சல் இருக்குது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே ஏழாண்டு காலங்களாக வீடு இடம் சம்பந்தமான விஷயத்தில் உங்க குடும்பம் குழம்பி போய் தான் இருக்கு. அதுல இப்போ ஒருவருடைய உடல் ஆரோக்கியத்தில் குறையும் மனவேதனை நடக்கு. அதனால இந்த பிரச்சனைகளில் உனக்கு உரிமையான இடத்தை பெறுவதற்கு தடை இருக்குமோன்னு ஒரு பயம் உன் உள்ளத்தில். கால் வா. வேற என்னடா வேணும்?
பையனுக்கு பிரச்சனை இல்லை, சண்டை.
அதை மெல்ல மெல்ல கரைச்சு வெற்றியாக்கி தரேன். இடத்தையும் சீர்திருத்துறேன். இந்தா இந்த கனியை உன் பிள்ளைக்கு கொடு, நல்லாயிருவான். கொடு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓஹோ ஓஹோ, அப்படி சொல்ல. கேரளம் எர்ணாகுளம்.
உன்னுடைய உடல்ல ஒரு சைடு வலியும் வேதனையும் இருக்குமே, கை கால் விளங்காம போயிருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. படுக்கையில கிடந்தா எந்திக்க முடியாம ஆகி வாழ்க்கை வீணாயிடக்கூடாங்கிற பயத்துல என்ன பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. என்னப்பாங்க சத்தம்? எதையும் உடச்சு விடாங்க, செலவு எனக்கு தான். இந்த நோயை தீர்த்து வலிமையாக்கி தந்தா போதுமில்ல, குணமாக்கி தரேன். இப்ப இருக்கிற கடன்களையும் தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பிள்ளைங்களுக்கும் உடம்பு வலி.
கண்ணை முடிக்கா என்னன்னு பாக்குறேன். சனி பகவானுடைய கிரகசாரத்துல நடந்திருக்கு, ஜெயிச்சு தாரேன். கொஞ்சம் பண்ணிதாமா இந்தா ஜெயிக்கிறம்பா. இந்தா நல்லா இருமகனே.
அவங்களுக்கு தெய்வ சக்தி இருக்கணும். அவங்க தெய்வத்தையே நம்பி இருக்கணும்.
கைப்பிடி கூப்பிட்டுக்கா, வரும், போயிட்டு வா. கேரளம் கருநாகப்பள்ளி. நீங்கெல்லாம் யாரம்மா? அவங்கெல்லாம் யாரப்பா?
அம்மா பையன்
குடும்பத்தோட வந்திருக்கீங்களா? வாங்க. வீடு நோக்கி ஓடி வந்த அன்னையே. வீடு கட்டி முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டோம், தேய்ச்சிட்டோம் தேய்ச்சிட்டோம்.
தேய்ச்சி முடிச்சாச்சு. என்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுவோம்?
ஐயா தான் டேட் எடுக்கணும்.
தை மாதம் பண்றோம்.
ஐயா தான் டேட் எடுக்கணும். ஐயா தான்
ஆ மகர மாசத்துல தாரேன், நானே வந்து விளக்கேற்றி கொடுக்குறேன். இதுக்கிடையில என் பேரை சொல்லி ஒரு ஹோட்டல் வச்சுக்கோ,
இங்கேயே அங்கேயே ஐயா
அங்கேயே தான்.
இருக்கு. இன்னொரு இன்னொரு வைக்கணுமா? இல்லை அதே தான்.
இல்லை, இதே ஹோட்டலை நான் செம்மையாக்கி தரேன், என் பேரை அதில் வச்சுக்கோ.
சரி ஐயா, சரி.
செம்மையா நடத்தி தரேன், கடன் இல்லாம பல லட்சங்கள் சம்பாத்தியம் தரேன்.
பூர்வீக சொத்து ஒரு கேஸ் நடக்குது.
அந்த கேஸை அடிக்கிறேன்,
படிச்சு இப்போ முடிய போகுது, ஆறு மாசம் தான் இருக்கு.
படிச்சு நான் ஆறு மாதம் முடியும் வேலை.
தயிரை கேட்கிறேன் அதை பத்தி. பக்கத்துல வா மகளே. இந்தா புண்ணியமாயிரு, வீட்டுக்கு கொண்டு போய் கடன் படாம காப்பாத்தி தரேன். நல்லா இருங்க, வா,
சாமி என்ன என்ன
அது பரவாயில்ல.
நல்லா இருங்க. என்ன வேணும்ப்பா? இந்த கல்யாணத்தை பத்தி நான் பேசும் பொழுது உன் மனம் குழம்பிடக்கூடாது. மாசி சிவராத்திரி வர பொறுமையாயிரும், அந்த கல்யாணத்தை நடத்தி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
வெற்றியாக்கி தரேன். கோயமுத்தூர் சகோதரிகள் மூன்று பேர்.
கோயம்புத்தூர் வாங்க.
சகோதரிகள் மூன்று பேர். மகாலட்சுமி, சரஸ்வதி, பராசக்தி. மூத்தவா பராசக்தி, இளையவ சரஸ்வதி, மூன்றாவதாக லட்சுமி. ஆனா அந்த மகாலட்சுமி தான் அந்த எல்லாரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கான். என்ன உண்மையா இல்லையா? உங்க மூணுவருடைய பிள்ளைங்களுக்கும் தெளிவான வாழ்க்கையும் நல்ல பழக்கங்களையும் உருவாக்கி தந்துடுறேன். ஒருவனுடைய மனதை தெளிவுபடுத்தி உருப்படியா வாழறதுக்கு வழிவகுத்து தாரேன். உன் வீட்டில் இருக்கிறவருடைய உன் வீட்டுக்காரருடைய உடல்நிலையை ஆரோக்கியமாக்கி வெளியில நடமாட வைக்க. அதே மாதிரி உன் மகனை நல்ல ஒழுக்கமுடைய பிள்ளையா காப்பாத்துறேன். கல்யாணத்தையும் ஆனந்தமா நடத்தாரேன். உன் மகனுக்கு இனிமையான வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன். உனக்கு தொழில கடன் படாம என்கரேஜ்மெண்டா நடத்திருந்தா போதுமில்ல. உன் மனைவியினுடைய மனத்தை கண்ணை விடாம காப்பாத்தி தாரேன். காலில் வந்துட்டு வாங்க. இந்தா ஜெயிச்சுக்கலாம். நல்லா இருக்கும் மகளே, வெற்றியாகுங்க. இந்தாடா தொழிலை நடத்திக்கா, சந்தோஷமா இருக்கும்.
சார் தொழில்
ஆரம்பிக்கலாம். ஜனவரியில் ஆரம்பிச்சிரு. என் பேரை போட்டுக்கோ, மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை போட்டுக்கோ. நல்லா இருக்கு. கருப்பசாமி சரி வரலாம்.
நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு வரலாம் சார்.
அதுக்கு பிறகுதான் வரணும். சரி போயிட்டாங்க மக்களே, போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா உண்டு, கேட்டு பார்க்கிறேன். திருமங்கலம், மதுரை திருமங்கலம். உட்கார முடியுங்களா? பின்ன ஆசிரியர் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கல்வி கொடுக்கிறவங்க நல்ல பழக்கம்.
அப்படி அர்த்தம் இல்லை. ஆசு என்றால் குற்றம், எரியல் என்றால் நீக்கல், இரண்டையும் சேர்த்தால் குற்றம் களைபவன் என்பது பொருள். அதுதான் ஆசிரியன். நாம அதை வந்து கல்வி கல்வி போதிக்கும் பொழுது குற்றம் களைஞ்சிரும். அதனால இந்த பேரை வச்சுக்கிடுவோம். நவீன சீர்திருத்த அர்த்தங்களை நாம எடுத்துக்கிட்டோம். நீ என்ன பணி செய்த? ஆசிரியர் பணி தான் செய்த. காலில் வந்துட்டு வாங்க. முருகா உன்னுடைய இல்லற வாழ்க்கையை பத்தி ஒரு பெரிய குழப்பம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அவரோட சேர்ந்து நம்மளால வாழ முடியுமா? இப்படி இண்டிவிஜுவலா இந்த லைஃப் கொண்டு போயிட முடியுமா? இந்த பிளவான இந்த பிரிவுக்கு ஒரு மாற்றம் என்ன? அவர் நம்ம பாதைக்கு வருவாரா, நம்ம அவர் பாதைக்கு போகவா? இந்த இணைப்பை எப்படியாவது நடத்தி தரணுமே, அதுக்கு என்ன விளக்கம் சரியாகும் என்பது ஒண்ணு. உன் குடும்பத்தை பொறுத்தவரை உன் பிள்ளைகள் எல்லாரும் பிடிச்ச பிடியில ஒழுக்கமா இருக்கிற பிள்ளைகள் தான், யாரும் தவறு இல்லாத பிள்ளைகள். ஆனா வாழ்க்கை தடுமாறிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல, உண்மையா இல்லையா? அதனால அவனை உன் பக்கம் திருப்பி தந்தா போதுமா?
திருத்தி தரணும் சார்.
திருப்பி தருவதை விட திருத்தி தரணும். அதே கேள்விதான் அவனும் சொல்லுதான். கால் வந்துட்டுவான். மனம் கொள்ளாதது மருந்தாகாது, உண்மையா இல்லையா? அவன் மனதை திருத்தி கரெக்டா ஜனவரி மூணாவது மாதத்துக்குள்ள இருபத்தி நாலு மூணாவது மாதத்துல கொண்டு வந்து ஒருங்கிணைந்த கூட்டாக வாழ வைக்கிறேன். சரியா? உன் எல்லைக்குள்ள புறா வளரக்கூடாது. என்ன வளரக்கூடாது? வருதாங்க? ஆ, அதை வரவிடக்கூடாத.
வருதுங்க சாமி.
எப்படி பண்ணலாம்? நீங்க வளர்க்குறீங்களா?
பக்கத்துல வர்றது.
வருது. உங்க எல்லைக்குள்ள வரவிடாம காப்பாத்தி தரேன். இந்த அப்படி ஏன் எதுக்குன்னு கேட்காத, அதுல ஒரு காரணம் இருக்கும். புரியுதா? வெற்றியாக்கி தரேன். இந்தா நல்லா. உன் தம்பிக்கு ஒரு இல்லற வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும் இல்லையா? தை மாதம் பொங்கலை ஒட்டி அவனுக்கு புனிதமான வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். மங்களகரமா பூ எடுப்போம். இந்தா புனிதமாக இருப்பாயம்மா, வாழ்க, நல்லா இரு. பூசக்காரன் குடும்பமே, மருதாளியர் குடும்பமா நீங்க? யாரெல்லாம் வந்திருக்கா? சொன்ன பேச்ச கேட்டாதான் செல்ல பாப்பா, செல்ல பாப்பா, கொஞ்சம் பக்கம் வாப்பா, உட்கார். இந்தா நல்லாக்கி தரேன், நிம்மதியா இருந்துக்கோ. தையில நடந்துரும், வெட்டியாக்கி தரேன். பக்கத்துல அந்த தெய்வத்தை பத்தி தான் பேச ஆரம்பிச்சேன். சுமார் மூன்றாண்டு காலங்களாக கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்காம இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த கெட்ட நான் அவிழ்த்து தரேன். வரக்கூடிய அமாவாசை கழிஞ்சு என்னை பார்க்க வாங்க. வெற்றி உண்டு.